வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம தமிழக அரசு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸிலேருந்து பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு இப்போது வெளியிட்டிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு எல்லாமே டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக தான் நடைபெற போகுது. எந்த ஒரு எக்ஸாம் கிடையாது. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் பெண் சொல்லி இரு பாலாருக்கும் கிடையாது. டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக தான் கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மேலும் இதுக்கான கல்வி தகுதின்னு எடுத்துட்டிங்கன்னா, ஜஸ்ட் நீங்கள் டென்த்து படிச்சிருந்தாலும் போதும். இல்லை அதுக்கு மேலே நீங்கள் எனி டிகிரி முடிச்சவங்களும் இதுக்கு நீங்கள் தாராளமாக கலந்துக்கலாம். மேலும் இந்த வேலைவாய்ப்பு வர இருபத்தி மூணாந்தேதி தான் நடைபெற போது. குறைஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா நாலு இல்லது அஞ்சு நாள் மட்டும்தான் உங்கள் கையில் இருக்குது. ஜஸ்ட் அன்னைக்கு காலையில் அவங்க சொல்கிற பிளேஸுக்கு போய் டேரெக்டாக இன்டர்வியூவில் கலந்துக்கிட்டு ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்கள் வேலையை வாங்கிட்டு நீங்கள் வந்துடலாம். அப்படி ஒரு சூப்பரான வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு தான் இப்போ வெளியிட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு மாத சம்பளமாக இருபத்தஞ்சாயிரம் இல்லை அதுக்கு மேலே தான் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு கம்மியாக கிடைக்கிறதுக்கு சான்ஸ் கிடையாது. மேலும் இந்த அறிவிப்பு இப்போ எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் வெளியிட்டிருக்காங்க, அந்த இன்டர்வியூவில் நீங்கள் எப்படி போய் கலந்துக்கணும், அதுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஃபுல் இன்ஃபர்மேஷனும் ஒன் பை ஒன்னாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போகிற ஜாப் அப்டேட் எல்லாமே உங்களுக்கு உடனே கிடைக்கும். இன்னும் நீங்கள் நம்ம டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லி வர ஜாப் அப்டேட் எல்லாமே நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இதான் அந்த வேலைவாய்ப்புக்கான அஃபிஷியல் வெப்சைட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதுக்கான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூ என்னைக்கு நடைபெற போகுதுன்னா இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலைல பத்து மணிலேருந்து மதியம் ரெண்டு மணி வரை இன்டர்வியூ நடைபெற போதா அவங்க கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட் கீழே சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ரீட் மோர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பை பற்றி டீட்டெயிலாக இன்ஃபர்மேஷன், என்ன பிளேஸ் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு முழு தகவலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. கொடுத்து முடிச்சு கீழே அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டே வந்தீங்கன்னா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டத்தில் எவ்வளோ Vacancy இருக்குது, என்னென்ன கேட்டகரியில் அப்படின்னு சொல்லி உங்க டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், எட்டாம் வகுப்பு கல்வி தகுதியிலேருந்து பட்டப்படிப்பு, ஐடிஐ, டிப்ளமோ முடிச்சவங்க வரையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பில் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்களா கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இப்படியே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டே வந்தீங்கன்னா இங்கே ஜாப்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க பற்றி ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் என்னென்ன கேட்டகரியில் எவ்வளோ எவ்வளோ Vacancy இருக்குது, எங்கெல்லாம் பிளேசிங் இருக்குன்னு சொல்லி அவங்களே கொடுத்துருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ உங்களுக்கு திருவண்ணாமலையில நடக்க போகுது. ஆனால் ஜாவா பிளேசிங் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம், சென்னை அப்படின்னு சொல்லி நிறைய இடத்துல கொடுத்துருக்காங்க. மேலும் அதுக்கு கல்வி தகுதி பாருங்கள், எஸ்எஸ்சி கொடுத்துருக்காங்க, அண்டர் கிராஜுவேட் கொடுத்துருக்காங்க, டுவெல்த்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல கேட்டகரியும் வந்து பார்த்தீங்கன்னா Vacancy உங்களுக்கு இருக்கும். இந்த மாதிரி பல டி இந்த மாதிரி பல குவாலிஃபிகேஷனில் உங்களுக்கு Vacancy கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் இதுக்கான Vacancy வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு கொடுத்துருக்காங்க. ஒரு டிபார்ட்மெண்ட்டில் ஐநூறு, இரநூறு, இரநூறு அப்படின்னு சொல்லி ஹியூஜான Vacancy எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ஒன்ஸ் இதுக்கான லிங்க் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் மட்டும் தானே ப்ரோ, வேறு மாவட்டம் கிடையாதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. அது மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய மாவட்டத்தை கொடுத்துருக்காங்க. பேஜ் டூ பேஜ் த்ரீ அப்படின்னு இருக்குது. நீங்கள் பேஜ் டூக்கு போனீங்கன்னா அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேறு சில மாவட்டமும் கொடுத்துருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னா அரியலூர் மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து மூணாவது பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஒரு மாவட்டத்துக்கான வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்துலையும் கொடுத்துருக்காங்க. இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வரும் நாட்களில் அடுத்தடுத்த மாவட்டத்துக்கான அறிவிப்பு எல்லாமே கொடுத்துக்கிட்டு வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் சில மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூ நடைபெற்று முடிஞ்சிருச்சு பதினாறாம் தேதியும். இன்னும் வர நாட்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மாவட்டத்துக்கும் அப்டேட் பண்ணுவாங்க. ஒன்ஸ் உங்கள் மாவட்டத்துலேருந்து இந்த அறிவிப்பு கொடுத்தாங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் மூலியமாக தெரியப்படுத்துவோம். அதனால நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க செட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே ஒரு டவுட் வரும், ப்ரோ எப்படி ப்ரோ நான் அங்கே போய் டேரெக்டாக போய் கலந்துக்கலாமா இல்லை ஆன்லைனில் அப்ளை பண்ணுமா நிறைய பேர் கேட்பீங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா கேண்டிடேட் லாகின் அப்படின்னு சொல்லி ஜஸ்ட் அந்த கேண்டிடேட் லாகின் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா சில இன்ஸ்ட்ரக்ஷனாக கொடுத்துருப்பாங்க. அதை படித்து முடிச்சு சைடில் வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களை ரிஜிஸ்டர் பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் கிளிக் here two வந்து கொடுத்து உங்களோட நேம் டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர் பண்ணிட்டு நீங்கள் லாகின் பேஜ் முன்னாடி நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த லாகின் பேஜுக்குள்ளேயே வந்துருங்க. வந்து வந்து பார்த்தீங்கன்னா லாகின் பண்ணி உங்கள் பேசிக் டீட்டெயிலாக ஃபில் பண்ணி உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டு நீங்கள் அந்த இன்டர்வியூவில் போய் கலந்துக்கலாம். ஜஸ்ட் ப்ரோ ப்ரோ எனக்கு ப்ரோ எனக்கு இதெல்லாம் ஆன்லைனில் பண்ண தெரியாது, நான் என்ன பண்ணலாம் அப்படி கேட்டிங்கன்னா நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம். டேரெக்டாக அந்த இன்டர்வியூ எங்கே நடக்குதோ அங்கே போய் ஆஃப்லைன் மூலியமாக நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி நீங்கள் இன்டர்வியூவில் கலந்துக்கலாம். இந்த ரெண்டு மெத்தட் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குமோ அந்த மாதிரி நீங்கள் இதில் கலந்துக்கோங்க. வேறு எதுவும் இதை பற்றி உங்கள் டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி தரேன். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். Thank you and bye bye friends.